இல்லை, இந்த விமர்சனங்களை வைப்பவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? என்னுடைய முதல் கேள்வி. ஒரு கலைத்துறையை சார்ந்தவர், சினிமா துறையை சார்ந்தவர், அவருக்கு முறைப்படி பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அது நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா ஏதோ அஜித்குமாருக்கு மட்டும் புதிதாக வழங்கப்படவில்லை. அஜித்குமார் அவர்களை பொறுத்தவரை அவர் எந்த தயாரிப்பாளருக்கு ஏதேனும் நஷ்டம் ஏற்பட்டால் கூட அவரோடு மீண்டும் ஒரு திரைப்படம் எடுத்து அதை சரியாக அந்த சமன்படுத்தக்கூடிய வல்ல அந்த நல்ல குணம் படைத்தவர், உங்களுக்கே தெரியும். ரசிகர்களுக்கு வந்து அவர் பார்த்தீங்கன்னா மற்ற நடிகர்கள் மாதிரி தவறான வழிநடத்துதல்கள் கிடையாது. என்னை அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க, எனக்குன்னு மன்றங்கள் வச்சுக்காதீங்க, என்னை வந்து அஜித் குமார்னு கூப்பிட்டா போதும், தலைன்னு கூப்பிடாதீங்க, இதெல்லாம் யார் சொல்லுவா சொல்லுங்க? அஜித்குமார் குறித்து பல தகவல்கள் வருகுதுன்னு வைங்களேன், அப்புறம் அது செஞ்சார் இது செஞ்சார் ஏதாவது கருத்துக்கள் வரும்போது நான் என்ன சொல்கிறேன், செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யலை அப்படின்னு யாராவது ஆதாரங்களோடு சொல்லணும் இல்லையா? அவர் வந்து வேணும் விளம்பரப்படுத்துகிற நபராக இருந்தால், என்னை பொறுத்தவரை அஜித் அவர்களிடம் விஜய் எப்பொழுதுமே அது போன்ற உண்மையான ஒரு இதயத்தோடு பழகியது இல்லை. அஜித் குறித்து அவருக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு பயம் உண்டு. அஜித்துடைய திரைப்படங்கள் வந்து எந்த வந்து எஃபர்ட்ஸும் எடுக்காமல் ஒரு திரைப்படங்கள் நல்ல வசூலை குவிக்கக்கூடியவை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்
சார் எப்படி இருக்கீங்க? சார். சமீபத்தில் நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கிடைச்சிருக்கு. அதற்காக வந்து நிறைய பேர் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பாராட்டியிருக்காங்க. ஆனால் வெகு சிலர் மட்டுமே அஜித்குமார் மீது வன்மத்தை கக்கியிருக்காங்க. இவருக்கு என்ன தகுதி இருக்குது, இவருக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த விமர்சனங்களை வைப்பவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? என்னுடைய முதல் கேள்வி. ஒரு கலைத்துறையை சார்ந்தவர், சினிமா துறையை சார்ந்தவர், அவருக்கு முறைப்படி பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அது நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா ஏதோ அஜித்குமாருக்கு மட்டும் புதிதாக வழங்கப்படவில்லை. ஏற்கனவே கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு, மற்ற இலக்கியம், அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுத்துறை, எல்லா துறைகளை சார்ந்தவர்களுக்கும் ஆண்டுதோறும் வழங்கப்படுகின்ற ஒரு வழக்கமான விருது தான் பத்மபூஷன். இன்னும் சொல்லப்போனால் தேசிய அளவில் மிகப்பெரிய மக்கள் பணியாற்றிய அனைவருக்குமே ஒவ்வொரு தளங்களிலும் விருதுகள் தனித்தனியாக வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த பத்மஸ்ரீ பத்மபூஷன் என்பது கலை, இலக்கியம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு, அந்த ஊடகங்கள், திரைத்துறை அனைத்தையும் விளையாட்டு உட்பட எல்லாத்திலையும் பணியாற்றியவர்களை, தொடர்ச்சியாக பணியாற்றி வருபவர்களை கௌரவிப்பதற்காக மத்திய அரசு கொடுக்கின்ற விருது தான் பத்மபூஷன்.
இல்லை சார், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நடிகருக்காக விருது கொடுத்துருக்காங்களா, அவர் தன்னை ஒரு நடிகராகவே நிலைப்படுத்திக்கலையே, அவர் படம் எடுக்கும் தயாரிப்பாளர்களையும் மதிப்பதில்லை, எந்த படம் சம்பந்தமாக வருவதும் இல்லை, அவருக்கு எப்படி வந்து சிறந்த சினிமா துறையிலேருந்து அவார்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ரேஸுக்கும் கொடுத்தாலும் ரேஸும் வந்து பெருசாக இல்லை, அவர் கலந்துக்கின குழு தான் வின் பண்ணிக்க தவிர அவர் ஒன்றையும் ஓட்டலை அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்களே. இதுக்கு பின்புலத்தில் வந்து வேறு நடிகரை திருப்திப்படுத்துறதுக்காக வந்து இந்த நடிகரை இது மாதிரி பேசுகிறாங்களோ எடுத்துக்க முடியுமா?
அப்படி தான் நம்ம நினைக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னா, அஜித்குமார் அவர்களை பொறுத்தவரை அவர் எந்த தயாரிப்பாளருக்கு ஏதேனும் நஷ்டம் ஏற்பட்டால் கூட அவரோடு மீண்டும் ஒரு திரைப்படம் எடுத்து அதை சரியாக அந்த சமன்படுத்தக்கூடிய வல்ல அந்த நல்ல குணம் படைத்தவர். உங்களுக்கே தெரியும். ஏறத்தாழ பழைய தயாரிப்பாளர்களோடு பணியாற்றிய பொழுதும் கூட சில நேரங்களில் ஒரு திரைப்படம் தோல்வி அடையும் போது அதே தயாரிப்பாளரை மீண்டும் இன்னொரு படம் கொடுத்து கை தூக்கி விடுகின்றது. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து முன்னணி கதாநாயகர்களாக இருந்த திரு விஜயகாந்த் போன்று அதே குணநலத்தோடு செயல்படக்கூடியவர். அவர் வந்து திரைப்படங்களில் முழுமையாக பணியாற்றவில்லை, திரைப்படங்களில் இல்லை என்றெல்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா அவருக்குன்னு ஒரு பாதை வகுத்து கொண்டு பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதில்லை, சங்கம் உட்பட மற்ற நிகழ்வுகளில் அவர் வந்து தலை காட்டுவதில்லை. அதில் நடக்கக்கூடிய அரசியல் குறித்து அவருக்கு பல அவருடைய மனசில் வந்து தேவையில்லாத பழைய நிகழ்ச்சிகள் தொடர்பான அந்த காயங்கள் இருப்பதால் அந்த நிகழ்வுகளில் தான் கலந்து கொள்வதில்லையே தவிர மற்றபடி அவர் நடிப்புத் துறையில் தான் இருக்கிறார். தொடர்ச்சியாக அவருடைய திரைப்படங்கள், அதாவது தாமதமானாலும் கூட அவருடைய திரைப்படங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. மற்ற நடிகர்களை விட நல்ல ஒரு ஓப்பனிங்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நல்ல ஒரு வசூலையும் கொடுக்கிறார். ரசிகர்களுக்கு வந்து அவர் பார்த்திங்கன்னா மற்ற நடிகர்கள் மாதிரி தவறான வழிநடத்துதல்கள் கிடையாது. என்னை அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க, எனக்குன்னு மன்றங்கள் வச்சுக்காதீங்க, என்னை வந்து அஜித் குமார்னு கூப்பிட்டா போதும், தலைன்னு கூப்பிடாதீங்க, இதெல்லாம் யார் சொல்லுவா சொல்லுங்கள்? ஒரு ரசிகர்கள் மேலே இன்னும் சொல்லப்போனால் தன்னை பின்பற்றுபவர்கள் மீது ஒரு நல்ல மனம் கொண்டிருந்தால், அவர்களை நல்லா வழிபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தால் மட்டும்தான் இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் வரும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவருடைய நல்ல குணத்திற்காக மட்டுமல்ல, நான் என்ன சொல்கிறேன், திரைப்படங்களில் கிட்டத்தட்ட எனக்கு என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் அவருடைய முதல் திரைப்படம் தமிழில் வந்தது அமராவதியாக இருக்கும். அப்படி பார்த்தா இங்கே ஒரு கிட்டத்தட்ட 32 33 ஆண்டுகள் திரைப்படங்களில் பணியாற்றியிருக்கிறார். எத்தனை திரைப்படங்களில் பணியாற்றியிருக்காருன்னு முடிந்த அளவுக்கு அவருடைய படங்கள் வெற்றி அடைந்துருக்கு. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரை சார்ந்த நபர்களுக்கு அவரால் முடிந்த உதவிகளை செய்து வருகிறார். அவரை பின்பற்றுகின்ற மற்ற திரைப்படங்கள் அவரோடு பணியாற்றுகின்றவர்களுக்கு எந்த வகையிலும் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காத நடிகர் என்ற பெயர் வாங்கியிருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கின்ற போது அவர் கலைத்துறை சார்ந்து அவருடைய பணிகளில் சரியாக இருக்க அந்த அடிப்படையில் அவருக்கு பத்மபூஷன் கொடுக்கப்பட்டது சரியானதுதான். இது குறித்து விமர்சிப்பவர்கள் வேண்டுமென்றே வன்மம் கொண்டு விமர்சிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நீங்கள் சொல்வது போல போட்டி நடிகர்களுடைய அந்த அவர்களுடைய அபிலாஷைகளை அவர்களுக்கு கிடைக்கலங்கிற ஒரு பொறாமையாக கூட கருத முடியும்.
இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்கிறாங்க சார். என்ன சார், நல்ல மனிதாபிமானத்துக்காக விருது கொடுத்துருப்பாங்க கேட்டால் அவர்கிட்ட நல்ல மனிதாபிமானமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே உருட்டிட்டு இருக்காங்க அவரை பற்றி, அவர் இப்படி பண்ணா அப்படி பண்ணாருன்ட்டு. இதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும் சார்?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அஜித்குமார் குறித்து பல தகவல்கள் வருகுதுன்னு வைங்களேன், அப்புறம் அது செஞ்சார் இது செஞ்சார் ஏதாவது கருத்துக்கள் வரும்போது நான் என்ன சொல்கிறேன், செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யலை அப்படின்னு யாராவது ஆதாரங்களோடு சொல்லணும் இல்லையா? அவர் வந்து வேணும் விளம்பரப்படுத்துகிற நபராக இருந்தால் ஒரு அவருடைய ஆடியோ ரிலீஸை கூட வந்து ஒரு பெரிய அளவுக்கு அரசியல் பண்ணலாம் மற்ற நடிகர்கள் மாதிரி. அந்த மாதிரி அவர் பண்ணலையே, என்ன வகையில் அவர் உருட்டுறாரு? அதை நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தருக்கு வந்து விருது கிடைக்கும் போதே விமர்சனங்கள் வருதுன்றா அவருடைய பணிகள் சரியாக இருக்கிறதா நான் நினைக்கிறேன். பத்மபூஷன் விருதுங்கிறது அஜித்குமாருக்கு மட்டும் கொடுத்தல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ்நாட்டில் ஏற்கனவே இப்போ கடந்த ஆண்டு திரு விஜயகாந்த் மறைந்திருந்தாலும் அவருக்கு கொடுக்கப்பட்டது, உங்களுக்கே தெரியும்.
ரஜினிகாந்த் வாங்கியிருக்கிறார். பத்மபூஷன் விருது வாங்கியவர்கள் ஒரு பட்டியலே இருக்கிறது. பத்மஸ்ரீ விருது வாங்கியவர் வந்து கமல் முதற்கொண்டு நிறைய பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. பத்மபூஷன் விருது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதுக்கு அஜித்குமாருக்கு முன்பே நிறைய பேருக்கு கொடுத்துருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இது சரியான நபருக்கு கொடுக்கப்பட்டதாக தான் நான் நினைக்கிறேன்.
என்னன்னு சொல்கிறாங்கன்னா சார், அஜித்குமார் வந்து எதுவுமே செய்யலைன்னு வந்து மொட்டை கடிதாசியில் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறாங்களே தவிர, இதனால் பயனடைந்தவர்கள் நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க, உண்மையிலேயே எங்களுக்கு வந்து பண்ணியிருக்காரு. ஏன் நடிகர் மாரிமுத்து, மறைந்த நடிகர் மாரிமுத்து அவருடைய பிள்ளைகளை படிக்க வைத்ததே அவர்தான்றது அவர் இறப்பதற்கு முன்னாடியே அவர் பேட்டி கொடுத்தார், உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
இல்லை, உண்மை. அதாவது மாரிமுத்தாவது பார்த்திங்கன்னா அவர் பணியாற்றிய திரைப்படங்களில் வந்து உதவி இயக்குநராக பணியாற்றியிருக்கிறார். மற்றபடி பார்த்தீங்கன்னா வேறு சம்மந்தம் இல்லாத நபர்களுக்கெல்லாம் கூட உதவிகள். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், மறைந்த நடிகர் பழம்பெரும் நடிகர் ஜெய்சங்கருடைய மகன் இருக்கார் இல்லையா, டாக்டர் விஜய் சங்கர்னு பேர். அவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒவ்வொரு பேட்டியில் குறிப்பிட்டதாக அண்ணன் ராதாரவி அவர்கள், நடிகர் ராதாரவி அவர்கள் ஒரு தகவல் சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2000 பேருக்கும் மேற்பட்ட கண் புரை ஆபரேஷனுக்கு வந்து பணம் கொடுத்து உதவி செய்திருக்கிறார் அஜித் என்பதை அதை வந்து அஜித்குமார் வெளிப்படுத்தலை. ஜெய்சங்கர் அவர்களுடைய மகன் டாக்டர் விஜய் சங்கர் அவர்கள் ராதாரவி அவர்களிடம் தகவலை சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் ராதாரவி எப்பொழுதுமே நான் அஜித் அவர்களை மிக மரியாதையாக அழைப்பது அப்படிங்கிறத பதிவு செய்திருக்கிறார். இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது கண்ணுக்கு தெரியாமல் உதவி செய்வதும் இல்லை, கண்களுக்கும் உதவி செய்திருக்கிறார் அஜித்குமார் என்பதுதான் உண்மை.
இந்த விஷயம் சொல்லும்போது தான் சார் நானே ஒரு கேள்வி கேட்க முற்படுறேன். இது சம்பந்தமாக டாக்டர் விஜய்சங்கர் அவர்களே ஒரு சேனலில் பேட்டி கொடுத்துருக்காரு. ஆமாம், அஜித்குமார் அவர்கள் என்கிட்ட வருடம் வருடம் ஒரு தொகையை கொடுத்துருவாரு. சினிமா சம்பந்தப்பட்ட ஆட்கள் மட்டும் இல்லாமல் வசதி வாய்ப்பு இல்லாத ஆட்கள் வந்தால் கூட நீங்கள் இலவசமாக பண்ணுங்கள், அதுக்கு உண்டான தொகையை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அவரே பேட்டி கொடுத்துருக்காரு. இதை விட என்ன சாட்சி வேணும்? சம்பந்தப்பட்ட அந்த கண் டாக்டரே பேட்டி கொடுத்துருக்காரு. அவருடைய வந்து இவங்க சொல்கிறத நம்ம சாட்சியாக எடுத்துக்க முடியுமா? ஏன் வந்து இந்த வன்மம்? ஏன்னா
இல்லை, பொதுவாக உங்களுக்கு விருதுகள் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த துறை சார்ந்த நபர்களிடமிருந்து பார்த்திங்கன்னா ஏதேனும் ஒரு வகையில் விமர்சனங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும், உங்களுக்கே தெரியும். இப்போ இலக்கியத்துறையில் வந்து மிக உச்சமான விருதாக கருதப்படுவது பார்த்திங்கன்னா சாகித்ய அகாடமி விருதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும், நிறைய எழுத்தாளர்கள் வாங்குவாங்க. அது அந்த எழுத்தாளர்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் மற்ற எழுத்தாளர்களை விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த சாகித்ய அகாடமி அவருக்கு கொடுத்துருக்கக்கூடாது, அந்த புத்தகம் அதற்கு தகுதியானது இல்லை, அவருடைய எழுத்து எந்த வகையில் வந்து சிறப்பாக இருக்குது அப்படிலாம் மற்ற எழுத்தாளர். ஆனால் அவங்களுக்கு அடுத்த ஆண்டு கொடுக்கும்போது அது சம்மந்தமாக பேச மாட்டாங்க. இதை ஏன் நான் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன்னா, ஒரு விருது கிடைக்கும் போது பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கு இந்த விருது கிடைக்கலையேங்கிற ஒருத்தர், நான் என்ன சொல்கிறேன், அந்த விருது கிடைக்கிறதுக்கான முயற்சிகள் அவங்க எந்த வகையில் பணியாற்றுறாங்கன்னு பார்க்கணும். இது வந்து என்னென்னா, விருதுகளுக்காக பணியாற்றுவதுங்கிறத தொடர்ச்சியாக எதையும் எதிர்பாராமல் ஒரு பணி ஆற்றிக்கிட்டே இருக்கிறவர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நீங்களே பாருங்கள், கடந்த காலங்களில் விருதுகள் குறித்த எந்த சிந்தனையும் இல்லாமல் பணியாற்றிய பல நபர்களுக்கு மத்திய அரசு இது போன்ற விருதுகளை வழங்கியிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது அஜித்குமார் அவர்கள் இந்த விருதுக்கு தகுதியான நபர் தான். அப்படி இன்னொன்று, இந்த விருதை வந்து இப்போது விமர்சிக்கின்ற நபர்களுக்கு விருது குறித்த தகவல்கள் எதுவும் தெரியாது என்பதுதான் உண்மை.
விருது குறித்த தகவல் தெரியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வந்து விருது வாங்குபவர்களை ஏன் அதில் வந்து இன்று வந்து பத்மபூஷன் விருது பல பேருக்கு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் குறிப்பிட்டு அஜித்குமார் அவர்களை மட்டும்தானே இவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு விமர்சனம் பண்ணுறாங்க.
அது அப்படின்னா என்னென்னா, அவர் சினிமா துறையில் இருக்கிறாரு. இன்னொன்று, அவரை வந்து விமர்சனம் பண்ணணுங்கிற நோக்கத்தோடு பண்ணுறதா தான் நான் நினைக்கிறேன். இது போன்ற நபர்கள் தொடர்ச்சியாக அவர் மீது காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுகிறார்கள். இன்னொன்று, அஜித்குமார் இப்போ இல்லை, நடிக்க வந்த ஆரம்ப காலத்துலேருந்தே அவர் மீது விமர்சனங்கள் ரொம்ப மிக அதிகமாக இருக்கிறது. ஆரம்ப காலங்களில் இருந்தே அவர் குறித்து பல எதிர்மறை கருத்துக்களை சொல்லி வந்தார். ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர் எப்பொழுதுமே கவலைப்பட்டதில்லை. அவருக்கென்று தனி உலகம் என்பது போல அவருக்கென்று இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் இந்த திரைத்துறையில் அவர் வந்த பணியை செவ்வனே ஆற்றி கொண்டிருக்கார். இன்னும் சொல்லப்போனால் அவர் உடல்நிலை வந்து பல இடங்களில் பல நேரங்களில் அவருக்கு பிரச்சனையை கொடுத்திருந்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த தமிழ் துறையில் இருக்க அவரால் இயன்ற திரைப்படங்களை, இன்னும் சொல்லப்போனால் தயாரிப்பாளர்களுக்கு ஓரளவுக்கு வசூலை தரக்கூடிய, மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வாய்ப்பினை வழங்கக்கூடிய ஒரு நல்ல நடிகராக இருந்து வருகிறார் என்பதுதான் உண்மை.
இல்லை சார், கண்கூட அஜித் அவர்களால் பலனடைந்தவர்கள் பேட்டியே கொடுத்துருக்காங்க, அதுக்கு உண்டான சாட்சிகள் அமைப்புகளும் இருக்குது. ஆனால் இருந்தும் இவங்க இதெல்லாம் பண்ணவே இல்லைன்னு சொல்கிறாங்களே, இது நம்ம எந்த வகையில் எடுத்துக்க முடியும்?
உங்களை நீங்கள் ரெண்டு அடிப்படை பார்க்கணும். முதல்ல நான் என்ன சொல்கிறேன், ஒரு திரைப்படங்களில் பணியாற்றி அதிகமாக வந்து உங்களுக்கு சம்பளமாக பெற்ற அனைவருமே உதவி செய்து விடுகிறார்களா? முதல் கேள்வி, என்னுடைய கேள்வி. திரைப்படங்களில் பணியாற்றுகின்ற நபர்கள் அனைவரும் உடன் பணியாற்றிய நபர்களுக்கோ மக்களுக்கோ செய்துதான் ஆக வேண்டுமா? ரெண்டு கேள்வியும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து அவர்கள் விருப்பம் சார்ந்து. திரைப்படங்களில் பணியாற்றுபவர்களை அந்த நடிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான சம்பளம் கொடுக்கப்படுகிறது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். தமிழ் திரைப்படங்களில் பணியாற்றக்கூடிய கதாநாயகர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சம்பளம் என்பது மிக அதிகமானது. அதை வாங்குகின்ற அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்களை வளர்த்து விட்ட, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக நடிகராக உயர்த்திவிட்ட மக்களுக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதால் தான் முடிந்த அளவிற்கு நடிகர்கள் செய்து வருவதாக நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது அஜித் அவர்கள் இப்பொழுதல்ல, ஆரம்ப காலம் தொட்டே மக்கள் நலப்பணிகளில், குறிப்பாக சமூக நலப்பணிகளில் ஆர்வம் கொண்டவர். அவருடைய ஆரம்ப காலகட்ட காணொலிகளில் கூட இது குறித்து பேசியிருக்கிறார். அவர் ஒரு காணொலியில் எனக்கு தெரிஞ்சு பேசியிருந்தது, நான் இப்போது வந்து வளர்ந்து வரும் நடிகன், மற்ற நடிகர்களைப் போல எனக்கென்று ஒரு வாய்ப்பு வரும்போது என்னால் முடிந்த உதவிகளை செய்வேங்கிறத குறிப்பாக சொல்லியிருப்பார். இந்த பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர், நான் என்ன சொல்கிறேன், நான் திரைத்துறை சார்ந்த அவருடைய நடிப்பு சார்ந்த விமர்சனங்கிறது வேறு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகள் குறித்து விமர்சிப்பது வேறு. ஆனால் அவருடைய பணிகள் குறித்தோ இந்த போன்ற விருது கிடைக்கும் போது அவர்களுடைய ஆட்சேபனை குறித்தோ தெரிவிக்க வேண்டுமென்றால் இந்த விருதுகள் குறித்த இந்த புரிதல் இல்லாமல் பேசுகிறார்கள் என்பதுதான் உண்மை. இது பேசுகின்ற நபர்களுக்கு என்னென்னா, அவர்களுக்கு விருதுகள், இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு பத்மபூஷன் விருது வாங்குகிற அளவுக்கு ஒருத்தர் உயர்ந்திருக்கிறாருன்னா அதற்கான அதே போன்ற நம்முடைய எண்ணங்களை ஏற்படுத்தி கொண்டு நாம் பணிபுரிகின்ற துறைகளில் ஒரு உயர்ந்த, எல்லாருமே பத்மபூஷன் வாங்கிட முடியாது, பத்மஸ்ரீ வாங்கிட முடியாது, பாரத ரத்னா விருது வாங்கிட முடியாது. ஆனால் நம்முடைய துறைகளில் நாம் அது சார்ந்து உழைக்கின்ற பொழுது அதற்கான உண்மையான மதிப்பும் உண்மையான உயர்வும் கிடைக்கும் என்பது உண்மை.
சார், இந்த விருது சம்பந்தமாக பல்வேறு அரசியல் தலைவர்கள், பல்வேறு நடிகர் நடிகைகள், திரைத்துறையை சார்ந்தவர்கள், அரசியல் துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் அஜித்குமார் அவர்களுக்கும் வாங்கியவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் சமகாலத்தில் இவருக்கு இணையாக வந்து இவர் தான் என்னுடைய நண்பர், திரையுலக நண்பர்னு சொல்லிக்கிட்டு இருக்க திரு விஜய் அவர்கள் ஏன் இது வரைக்கும் வாழ்த்துக்கள் சொல்லவே இல்லை?
வாழ்த்துக்கள் கூறுவது என்பது வந்து அவங்களுடைய மனநிலை சார்ந்தது. நான் என்ன சொல்கிறேன், இந்த விருது வாங்கியிருப்பது வந்து விஜய் அவர்களுக்கு மகிழ்ச்சியாக வந்து அது குறித்து ஆட்சேபனை இருக்கிறதாங்கிறத நம்ம அந்த செய்திக்குள்ளே போக முடியாது. ஆனால் வாழ்த்த வேண்டும் என்பது சக நடிகராக, இன்னும் சொல்ல நண்பர்னு வெளியில் வந்து மேடைகளில் சொல்வது மட்டும் இல்லை, நண்பருக்கு ஒரு உயரிய விருது கிடைக்கும் போது இப்போ ரஜினி கமல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திரைப்படங்களை முதற்கொண்டு ஏதேனும் விருதுகள் கிடைத்தால் உடனடியாக பாராட்டிக்குவாங்க. என்னை பொறுத்தவரை அஜித் அவர்களிடம் விஜய் எப்பொழுதுமே அது போன்ற உண்மையான ஒரு இதயத்தோடு பழகியது இல்லை. அஜித் குறித்து அவருக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு பயம் உண்டு. அஜித்துடைய திரைப்படங்கள் வந்து எந்த வந்து எஃபர்ட்ஸும் எடுக்காமல் ஒரு திரைப்படங்கள் நல்ல வசூலை குவிக்கக்கூடியவை, ஓப்பனிங் நல்லாயிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் விஜய் வந்து திரைத்துறையில் உடனடியாக இப்போ அரசியலுக்கு போகணும்னு நினைக்கிறதுக்கு அஜித் ஒரு காரணம். என்றைக்குமே அஜித்தை அவரால் வெல்லவே முடியாது. என்ன காரணத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன்னா, இப்போவும் பாருங்கள், விஜய் போன்று வந்து ஒரு இயக்குநர்களை தேர்வு செய்து கொண்டு தயாரிப்பாளர்களை வந்து தனக்கு ஆதரவாக பேசிக்கொண்டு இந்த மாதிரி ஒரு வட்டத்தை உருவாக்கி கொண்டு ஒரு ரசிகர்களை உருவாக்கி ஒரு செயற்கைத்தனமாக எப்போவுமே அஜித் ஈடுபட்டிருக்கிறாரா? கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஏதேனும் தயாரிப்பாளர்கள் நொடித்த நிலையில் இருக்கின்ற போது அவர்களை அழைத்து வாய்ப்பு கொடுப்பார். உங்களுக்கே பார்த்துருக்கீங்க. இந்த சூழலை எல்லாம் ஒரு தொடர்ச்சியாக தனக்குன்னு வந்து என்ன முடியுமோ அதை செய்கிறார். தன்னோடு பணியாற்றக்கூடிய இயக்குநர்களுக்கு மிகச்சிறப்பான அதற்கான வெகுமதிகளை கொடுக்கக்கூடியவர். உடன் பணியாற்றுகின்ற நடிகர் நடிகைகளை சமமாக மதிப்பவர். இதெல்லாம் ஒரு நற்குணங்களாக கருதலாம். இன்னொன்று, எந்த நடிகருக்கும் விருது கிடைத்தோன்னே மற்ற வட்டாரத்தில் அவங்க வாழ்த்து கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்தந்த துறை சார்ந்து நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வயிற்று எரிச்சல், பொறாமையெல்லாம் அதிகம் உண்டு. அது எல்லா துறைகளிலும் உண்டு, சினிமா துறையில் அதிகம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.